இது நல்லா இருக்கா? இல்ல இது நல்லா இருக்கா? இதுவாவது நல்லா இருக்கா? இல்ல இதுதான் நல்லா இருக்கா? எந்த கலர் எனக்கு நல்லா இருக்கு அப்படின்றத விட எந்த கலர் எடுத்தா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றத யோசிங்க. ஏன் அப்படி அப்படின்னா வந்து நம்ம வந்து பொங்கல் காம்போ போட்டிருக்கோம். பொங்கல் காம்போ டூ அப்படின்னு சொல்லி நம்ம வெப்சைட்ல இருக்கும். பதினேழு பொருட்களோட சேர்ந்து இந்த சாரியும் வரும். சாரீலாம் எனக்கு வேணாம், எனக்கு ஏதாவது ஒரு பாத்திரமா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வந்து அழகான சில்வர் பானை வந்து வந்துடும். ஒரு ஹாஃப் கேஜிக்கு அபோவ் தான் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு பொருளை ஏதாவது ஒரு பொருளை நீங்க செலக்ட் பண்ணிக்க முடியும். அதோட ப்ரொசீஜர் நான் வந்து லாஸ்ட்ல சொல்றேன். இந்த ஆஃபர் பாத்தீங்க அப்படின்னா வந்து நேத்தே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒன்னாம் தேதியில இருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து இருக்கும். போன வீடியோல வந்து லைட்டா ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு, டேட்டை வந்து மாத்தி போட்டேன். So two thousand twenty six January ஃபர்ஸ்ட்ல இருந்து ஜனவரி ஃபிஃப்த் வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஆஃபரை வந்து அவைல் பண்ணிங்க. ஏன்னா சின்ன கம்மியா தான் நான் வந்து எல்லாமே வாங்கியிருக்கேன். ஏன்னா பொங்கல் பானை வந்து நமக்கு கிடைக்கல. ஸோ அதனால வந்து கம்மியானதுக்கு மட்டும் தான் நான் வாங்கி வச்சிருக்கேன். இந்த பொங்கல் காம்போல என்னங்க ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நம்மளோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து நம்மளோட பாரம்பரிய அரிசியை கொண்டு போனோம் அப்படின்னு நோக்கத்தோட இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா மிளகு சம்பா புத்தம்புது அரிசியா பச்சை அரிசி வந்து விவசாயிட்ட இருந்து டைரக்டா வாங்கி நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த அரிசியை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் சக்கரை பொங்கலும் வச்சுக்கலாம், நீங்க வெண் பொங்கலும் வச்சுக்கலாம். இந்த அரிசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து பைப்ரின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயோஆக்டிவ் காம்போனன்ட்டை உடம்புக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய சக்திகள் வந்து நிறையவே இருக்கு. ஸோ அது போக இன்னும் நிறைய சக்திகள் இருக்கு. நான் அதெல்லாம் வந்து ஒரு லாங் வீடியோல போஸ்ட் பண்றேன். அது போக வந்து நீங்க எப்பயுமே என்கிட்ட கேட்டுட்டே இருக்கக்கூடிய நிறைய பொருட்கள் வந்து வச்சிருக்கோம். ஆஹ் இதுல வந்து இந்த சிப்ஸ் ஐட்டமா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து கருப்பட்டி முஸ்லி வந்து நம்மளே செய்யக்கூடியது அது வந்துடும். அஞ்சு வகையான டீ வந்துடும். கோல்டன் மஞ்சள் கேட்காத ஆளே கிடையாது. ஸோ அந்த மஞ்சளை இந்த காம்போலே வச்சிருக்கேன். ஆஹ் சிக்கீஸ் வந்துடும், ரவை வந்துடும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நெய், பொங்கல் வைக்கிறது தேவையான எல்லா பொருளுமே வந்துடும். ஸோ கண்டிப்பா அவைல் பண்ணிக்கங்க. ஏன்னா வந்து ஆஹ் கம்மியான ஐட்டம் தான் நான் வந்து போட்டிருக்கேன். அதனால தான் அஞ்சாம் தேதின்னு சொல்லியிருக்கேன். அப்பதான் உங்களுக்கு வந்து ஆர்டர் உங்க கைக்கு கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். ஆஹ் அது போக வந்து ஒன்ஸ் உங்க கைக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து அது ஓப்பனிங் வீடியோ தயவு செய்து வந்து எடுத்துருங்க. எது இருக்கு இல்லை அப்படின்றது உங்களுக்கும் வந்து தெரியும், நமக்கும் வந்து தெரியும். இப்ப வாங்க இதை எப்படி வந்து செலக்ட் பண்ணணும், என்ன மாதிரி செக் அவுட் பண்ணணும் அப்படின்றத ப்ரொசீஜரை வந்து நான் சொல்லிடுறேன் வாங்க. தனா ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இதுல வந்து காம்போ இருக்கும். இது இது ஃபர்ஸ்ட் பேஜ்லயே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து காம்போக்குள்ள போய் நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்றதுல வந்து காம்போ டூன்னு இருக்கும், காம்போ ஒன் காம்போ டூன்னு இருக்கும். ஸோ இந்த காம்போ ஒன்னை வந்து செலக்ட் பண்ணிட்டு இதுல போனீங்க அப்படின்னா வந்து இங்க கேட்கும் காட்டன் சாரியா பொங்கல் பாட்டா அப்படின்னு சொல்லி இங்கே கேட்கும். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத தயவு செய்து இங்க வந்து செலக்ட் பண்ணிடுங்க. ஆயிரம் ரூபாய் தான் இருக்கா அப்படின்றதையும் ஒரு தடவை செக் பண்ணிட்டு அப்படியே வந்து ஆட்டோ கார்டு கொடுத்து உங்களோட ஷிப்பிங் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்து நீங்க வந்து செக் அவுட் பண்ணிக்க முடியும். ஸோ இதான் வந்து ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜர் வந்து அந்த இது வரைக்கும் மட்டும் தான் இதுல அவைலபிளா இருக்கும். வேணுன்றவங்க கண்டிப்பா போய் வந்து கீழே தெரியுற நம்பர்லயோ இல்லை வெப்சைட்லயே போய் நீங்க வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்க முடியும். ஆஹ் இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆயிரம் ரூபாய்க்கு பதினேழு பொருட்கள் all over India free shipping. நமக்கு யூஸ் ஆகலனாலும் கண்டிப்பா நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு வந்து இதை வந்து ஷேர் பண்ணிருங்க.